மூட்டு வலியோட சொரியாசிஸ் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம். இது வாதம் ஒரு பக்கம், ஸ்கின் ப்ராப்ளம் ஒரு பக்கம், ரெண்டும் சேர்ந்து பிரச்சனை பண்ணும். இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோஇம்யூன் டிசீஸில் வரக்கூடியது. பரம்பரையாகவும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஒரு காரணம். இப்போ இதுக்கு முன்னாடி பரம்பரையில் இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ ஒருத்தருக்கு புதுசாக வரலாம். அதனால் பரம்பரையும் ஒரு காரணம். நிறைய காரணங்களா அதுவும் ஒரு காரணம், புரிஞ்சுக்கங்க. மூட்டு வலியும் அப்படிதான். அதனால் வந்து இதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இது டென்ஷன் ஆனால் அந்த ஸ்கின் ப்ராப்ளம் அதிகமாகும். அதுலேயும் ஜாயிண்டில் வந்துருச்சுன்னு வச்சுங்க சொரியாசிஸ் ப்ராப்ளம். அப்போ நம்ம கால் மூட்டு கைவிரல் நீட்டுறோம், மடக்கிறோம். அப்போ விரைவில் அந்த சோரியாசிஸ் குணம் ஆகாது, வெடிப்பு வந்துடும், கட்ஸு, அதில் உங்களுக்கு பிளட்டு கூட வரும், வலிக்கும், குத்தல் வலி, வேதனை, அரிப்பு, செதில் செதிலாக கொட்டும். இந்த சோரியாசிஸ் பிடிக்கிறது தலை முதல் கால் வரை எங்கே வேணாலும் வரலாம். கூடவே இந்த யூரிக் ஆசிட் அதிகம்னால மூட்டு வலியும் இருக்கலாம். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னாலேயும் உங்களுக்கு மூட்டு வலி வரலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். அப்போது ஆர்த்ரைட்டிஸ் ப்ளஸ் ஸ்கின் ப்ராப்ளம் ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணும். ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வு இருக்குன்னா இருக்குது. நீங்கள் கடைப்பிடித்தா உங்களுக்கு குணம் கிடைக்கும். எல்லாத்துக்குமே மெடிசன்ஸ் ப்ளஸ் DIET. அதே போல் குளிக்கணும் ரெண்டு நேரம், காட்டன் ட்ரெஸ் போடணும், இந்த மாதிரி நிறையா கடைப்பிடிக்க வேண்டியான விஷயங்கள் இருக்குது. இந்த சோரியாசிஸ் மாத்திரம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஐந்து வருடங்கள் கூட குணமாகி இருக்கும். ஆஹா நமக்கு நல்லா ஆயிடுச்சேன்னு நினச்சிங்கன்னா டென்ஷன் ஆனால், அதே போல் சில வகை உணவுகளை நீங்கள் சாப்பிட்டால் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.